நம் தலைமை விருந்தினர் தமிழ்த்தாயின் தலைமகன், சங்க இலக்கிய சாற்றினை பிழிந்து இளம் தலைமுறைக்கு அருந்த கொடுப்பவர், எங்களுக்கு தமிழினை ஆற்றுப்படுத்தி அருந்தமிழ் செய்தவர். வாடை காற்றுக்கு வயசாச்சு, வாழும் பூமிக்கு வயசாச்சு, கோடி யுகம் போனால் என்ன, உங்கள் தமிழுக்கு வயதுதான் ஆகிவிடுமோ ஐயா? குளிக்கும் போது காது மடலில் கூட அழுக்கு எடுப்பதில்லை, குளிக்கும் போது காது மடலில் கூட அழுக்கு எடுப்பதில்லை. இப்படி எத்தனையோ குறைகள் எனக்குள் இருந்த போதும் எப்படி எனக்குள் பரிபூரணமாய் நிறைந்தாய் தமிழே என்று தமிழை வினவுபவர். தனக்குள் சிறு சிறு குறைகள் உண்டு என்று தமிழிடம் சொல்ல போதும் காண்பவர் அனைவரிடமும் நிறைகளை மட்டுமே காண்பவர் எங்கள் கவிஞர். உங்கள் நாட்படு தேரலை உண்ணாதவர் இந்நானிலத்தில் உண்டோ ஐயா? ரிதம் திரைப்படத்தில் ஐம்பூதங்களுக்கு ஒரு பாட்டு வீதம் வைத்தது முதல் மகா கவிதை நூலில் ஐம்பூதங்களுக்கு 300 பக்க விஞ்ஞான கவிதை எழுதியது வரை தமிழ் பேசும் நல்லுலகம் நன்கு அறியும் ஐயா. தமிழுக்கு இலக்கிய முகவர்கள் திணைத்துணை தொண்டு புரிந்திருப்பினும் அதனை பனைத்துணை அளவு பாராட்டும் பெருந்தன்மையாளர் நம் கவிஞர். இப்பெரும் தமிழ் ஆளுமையை, சிந்தனை சிற்பியை, கருணை மறைவனை, நம் பூமி மேல் புது பார்வை கொண்டவரை, இயற்கை மேல் இன்னும் இச்சை கொண்டவரை கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களை வருக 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 என வரவேற்று மகிழ்கிறோம்.
இப்பொழுது நம்முடைய நிகழ்ச்சியின் நாயகர் கவிப்பேரரசு வைரமுத்து ஐயா அவர்கள் தலைமை உரையாற்ற வருவார்.
இலக்கிய முகவர்களுக்கு நிகழும் இந்த இனிய பாராட்டு விழாவுக்கு அறிமுக உரை செய்த செயலாற்றல் மிக்க பொது நூலகத்துறை இயக்ககத்தின் இயக்குனர் சகோதரர் இளம் பகவத் அவர்களே, என் அன்பு சகோதரர் தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தின் இணை இயக்குனர் sanakarasaravanan அவர்களே, பொது நூலகத்துறையின் இணை இயக்குனர் திருமதி அமுதவல்லி அவர்களே, வரவேற்புரையில் தமிழ் மழை பொழிந்து அமர்ந்திருக்கும் இலக்கிய முகவர் தினேஷ் அவர்களே, இந்த அவையில் நிறைந்திருக்கிற இலக்கிய முகவர்களே, அவர்தம் பெற்றோர்களே, பெருமதிப்புக்குரிய பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இலக்கிய முகவர்களுக்குத்தான் பாராட்டு விழா என்று நம்பி ஏமாந்து வந்துவிட்டேன்.
இங்கு வந்து பார்த்தால் sanakarasaravanan அவர்களின் உரையை கேட்ட பிறகு நான் இன்னும் சில பேர்களை அழைத்து கொண்டு வந்திருக்கலாமே என்று எனக்கு தோன்றியது. உங்களுக்கு ஒன்று புரிந்திருக்கும், மதுரைக்கு அவர் ஒரு மாணவராக வந்திருக்கிறார். நான் மேலே தங்கியிருக்கிறேன். அவசரமாக விழாவுக்கு செல்ல வேண்டிய ஆரவாரத்தில் நான் இருக்கிறேன். கொஞ்சம் தவிர்த்து விடலாமே என்று கேட்கிறேன். அவர் விடவில்லை. மீண்டும் மீண்டும் கேட்கிறார். நான் மீண்டும் மீண்டும் தவிர்க்கிறேன். கடைசியில் என் அரைக்கதவை தட்டி கொண்டு வந்து விழாவுக்கு போகிற என் நேரத்தில் 25 நிமிடத்தை எடுத்துக்கொண்டு அவர் அமர்ந்து விட்டார் என்றால் என்ன பொருள்? உங்கள் இணை இயக்குனர் அவருடைய பிடிவாதத்தால் எதையும் சாதிப்பார் என்பதை இந்த உலகுக்கு அவர் அன்றே நிரூபித்து விட்டார் என்று தெரிகிறது. ஒன்று மட்டும் எனக்கு தெரிகிறது, என்னுடைய கவிதை நூல்கள், பாடல்கள் கடலுக்குள் விழுந்து கரைந்து போனாலும் சங்கர சரவணனை காப்பாற்றினால் போதும், மீண்டும் படியெடுத்து அச்சடித்து கொடுத்து விடலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. இலக்கிய முகவராக எனக்கு தினேஷ் அமைந்தார். தினேஷுக்கு பதிலாக sanakarasaravanan மட்டும் எனக்கு முகவராக அமைந்திருந்தால் ஐநா சபையில் உள்ள அத்தனை மொழிகளிலும் என்னுடைய படைப்புகளை கொண்டு வந்திருப்பார் என்று தோன்றுகிறது. உங்களுக்கு என் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு உரையாடுவார். அந்த உரையாடலில் சொற்களின் ஓரம் மட்டுமே இருக்கும், சாரம் இருக்காது. இன்றுதான் ஒலிபெருக்கியை தனியாக கொடுத்து பார்த்த பிறகுதான் என் மீது அவர் கொண்டிருந்த கள்ளக்காதல் இப்போது தெரிகிறது. அவருக்கு என் அன்பையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய இந்திய ஆட்சிப்பணி அலுவலர் இளம் பகவத் அவர்கள் இந்த துறைக்கு கிடைத்ததை என் நண்பர்களும் பதிப்பாளர்களும் படைப்பாளர்களும் புத்தக காட்சி நிறுவனம் நிகழ்த்துகிற பெருமக்களும் ஒரு வரமாக நினைக்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல வேளை எங்களுக்கு அதிகாரியாக இளம் பகவத் கிடைத்தார். அவருடைய பெருமைகள் என்ன, அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்றுதான் அவரோடு பார்த்து பழகுகிறேன். ஆனால் அவர் எனக்கு அந்நியமல்ல. என் செவி வழியாக என் மனதுக்குள் புகுந்தவர் இளம் பகவத். என்ன என்ன அவருடைய சிறப்புகள் என்று கேட்டால், வார்த்தையை கொடுக்க மாட்டார், கொடுத்தால் நிறைவேற்றாமல் முடிக்க மாட்டார். அவரிடம் ஊழைச்சதை மிக்க சொற்களை யாரும் பேச முடியாது. டு the point, என்ன விளக்க வேண்டுமோ அந்த சொற்களை மட்டும்தான் அவருக்கு பேசலாம்.
அவருக்கு குறிப்பு காட்டினால் போதும், முழுக்க புரிந்து கொள்வார். இன்னொன்று, அவரால் யாருக்கும் கேடு நேருவதில்லை, நன்மைகள் நன்மைகளாகவே நேரும் என்று அவருக்கு ஒரு பெரிய பாராட்டுரை வாசித்தார்கள், பட்டயம் வாசித்தார்கள். அதிகாரிகள் இப்படி திகழ வேண்டும் என்பதை நாங்கள் மிக கொள்கை ரீதியாக நாங்கள் இதை தேடிக்கொண்டிருக்கிறோம். அந்த தேடலுக்கு கிடைத்த ஒரு விடையாக நம்முடைய இளம் பகவத் அவர்கள் அமைந்திருக்கிறார் என்பது எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. உங்கள் காலத்தில், உங்களுடைய நாட்களில் தமிழுக்கும் தமிழ் இலக்கியத்துக்கும் உலகச் சிகரம் கிட்ட வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்கள் அதை நிறைவேற்றி கொடுக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். நண்பர்களே, நடந்திருக்கிற இந்த பன்னாட்டு புத்தக காட்சியில் முகவர்களாக நீங்கள் திகழ்ந்ததும் 752 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருப்பதும் தமிழ் இலக்கிய வரலாற்றில் இதற்கு முன் நிகழாத அதிசயம் என்று நாங்கள் கருதுகிறோம். இதற்கு ரெண்டு பேருக்கு நன்றி சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டு அரசுக்கு, மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு, அதை அமல்படுத்திய அதிகாரிகளுக்கு, இளம் பகவத், sanakarasaravanan, என்னுடைய ஆருயிர் நண்பர் இந்திய அரசு பணி அலுவலர் மூத்த அதிகாரி உதயச்சந்திரன் போன்ற எங்கள் நண்பர்களுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், இது எழுத்தாளர்கள் திட்டமிட முடியாதது, இது பதிப்பாளர்கள் திட்டமிட முடியாதது. எழுத்தாளன் பொதுவாக வெட்கத்தின் கூட்டுக்குள் தனக்குத்தானே பூட்டிக் கொள்கிறவன். அவன் தன்னைத்தானே அறிமுகப்படுத்திக் கொள்ள மாட்டான். சொற்களை குறைத்து பயன்படுத்துவதும் அதிகமாக சிந்திப்பதும் தனக்குத்தானே ஒரு கூட்டுக்குள் தன்னை அடைத்துக் கொள்வதும் எழுத்தாளர்களின் இயல்பு. என் படைப்பு பற்றி தெரியுமா? நான் உலகத்தை சிந்தித்திருக்கிறேன், தமிழின் வழியாக உலக உயரத்தை தொட்டிருக்கிறேன் என்று எந்த படைப்பாளியும் வாய்விட்டு சொல்ல மாட்டான். அவனே பேச மாட்டான், அவன் படைப்பு தான் பேசும். அந்த படைப்பு பேசும் என்றால் அந்த பேச்சை கேட்க வைப்பது யார்? அது பேசும். அந்த படைப்புக்கு செவி கொடுப்பவர்கள் யார்? வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதி பாடினான். தந்தோம், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்தோம். எவன் ஏற்றுக்கொண்டான் என்பதுதானே கேள்வி. எத்தனை பேர் அதை படித்தார்கள், எத்தனை பேர் பயின்றார்கள், எத்தனை பேர் அதன் வழி நின்றார்கள், எத்தனை பேர் அதை தங்கள் மொழியினுடைய ஞான சொத்தாக கொண்டார்கள் என்பது கேள்வி அல்லவா? நீங்கள் இல்லாவிட்டால் அவர்களை நாங்கள் அடைந்திருக்க முடியாது. சொல்லப்போனால் நீங்கள் யார் என்றால் எங்களின் இருதயங்கள் என்று உங்களை நாங்கள் கொண்டாடுகிறோம். எங்கள் இருதயம் பேசுகிறது, எங்கள் மனம் பேசுகிறது, எங்கள் மொழி பேசுகிறது உங்கள் வாயிலாக. கடந்த ஆண்டு 50, இந்த ஆண்டு 572. சொல்லப்போனால் சரிபாதியை தொட்டு 2 மடங்காக வளர்ந்திருக்கிறது என்றால் தொடர்ந்த ஆண்டுகளில் 1000 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதற்கு Chennai யில் வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு தமிழ்நாடு அரசும் இந்த அதிகாரிகள் பெருமக்களும் நீங்களும் துணை இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்களெல்லாம் முகவர்கள் என்று சொல்ல மாட்டேன், எங்கள் படைப்புக்கு தூதுவர்கள். வெளிநாடு ஒரு காதலி, நாங்கள் காதலர்கள். அந்த காதலியை எங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் தொட முடியாது, அவ்வளவு சீக்கிரம் எங்களுக்கு பக்கத்தில் காட்டிவிட மாட்டார்கள். நான் ஒரு கவிதையை சொல்லுவேன் வேடிக்கையாக. ஒரு காதலன் ஒரு காதலி 2 பேரும் நெருங்கி பழகுகிறார்கள். ஆனால் தொட்டுக்கொள்வதற்கு அந்த காதலி அனுமதிக்க மறுக்கிறாள். பக்கத்தில் இரு, பேசு, தொட்டுவிடும் தூரத்தில் வராதே, உனக்கும் எனக்குமான இடைவெளியில் நாகரிகம் நாற்காலி போட்டு அமர்ந்திருக்கட்டும் என்கிறாள் அவள். அவன் கேட்கிறான், பெண்ணே, உன் கழுத்தில் ஒரு தங்கச் சங்கிலி போட்டிருக்கிறாய், அந்த தங்கச் சங்கிலி செய்த தவம் நான் செய்யவில்லையா என்றான். என்ன தவம் செய்தது தங்கச் சங்கிலி? உன் கழுத்தில் உருள்கிறது, புரள்கிறது, தவழ்கிறது, தடவுகிறது, கொஞ்சுகிறது, குலாவுகிறது. நான் செய்ய முடியாததெல்லாம் தங்கச் சங்கிலி செய்கிறதே, அது செய்த தவம் நான் செய்யவில்லையா என்றான். அதற்கு அந்த காதலி, அறிவார்ந்த காதலி, அவள் சொன்னாள், இந்த சங்கு கழுத்தை தொடுவதற்கு அந்த தங்கம் செய்த தவம் உனக்கு தெரியுமா? என்ன செய்தது? காலங்காலமாக பூமியின் அடியில் புதையுண்டு கிடந்தது, பௌதிக ரசாயன மாற்றங்களுக்கு உள்ளானது. பிறகு அது வெட்டப்பட்டது, தோண்டப்பட்டது, செதுக்கப்பட்டது, உருக்கப்பட்டது, தீயில் வெந்தது, நீரில் குளித்தது, உளியின் வலி தாங்கியது. இதற்கு பிறகுதான் அந்த தங்கச் சங்கிலியின் சங்கு கழுத்தை தொடக்கூடிய வாய்ப்பை பெற்றது. நீ I love you என்று SMS கொடுத்துவிட்டு மட்டும் தொட்டுவிட முடியும் என்றால் எப்படி முடியும் என்று அந்த காதலி கேட்டாள் என்று ஒரு கவிதை உண்டு. அப்படித்தான் பதிப்பாளர்கள் வேறு மொழி பேசுகிறவர்கள், நாம் தமிழ் பேசுகிறவர்கள். அந்த பதிப்பாளர்கள் பல பேருக்கு இந்த படைப்புகள் தெரியாது. படைப்புகள் தெரியாது என்பது கூட பெரிய குறையாக சொல்லிவிட முடியாது. இந்தியாவை பற்றியோ இந்தியாவின் பட்டியல் மொழிகளை பற்றியோ சமஸ்கிருதமும் தமிழும் தான் இந்தியாவின் பெருமொழிகள் என்பது பற்றியோ, சமஸ்கிருதம் இப்போது வழக்கில் இல்லை, இந்தியாவின் இருபெரும் மொழிகளில் வழக்கில் உள்ளதும் வாழ்வதும் வாழ்விப்பதும் தமிழ்தான் என்பதோ அந்த முகவர்கள் யாருக்கும் தெரிவதில்லை, அந்த பதிப்பாளர்கள் யாரும் அறிவதில்லை. தூதுவர்களே, இந்த அறிமுகம் உங்கள் மொழியில் இருக்கிறது, உங்கள் வழியில் இருக்கிறது, உங்கள் கையில் இருக்கிறது. முன்னெல்லாம் தூது போவதற்காக கிளியை தூது அனுப்புவார்கள், மயிலை அனுப்புவார்கள், பிறகு புறாவை அனுப்புவார்கள். நாங்கள் உங்களை கிளியாகவோ புறாவாகவோ மயிலாகவோ குயிலாகவோ மேகமாகவோ நினைக்கவில்லை. இந்த இலக்கிய முகவர்களையெல்லாம் நாங்கள் அன்னங்களாக நினைக்கிறோம். அன்னப்பறவையை தூது விடுகிறோம். ஏன் அன்னப்பறவையை தேர்ந்தெடுத்தாய் என்று நீங்கள் கேட்கலாம். அன்னத்துக்குத்தான் தெரியும் எது பால் எது தண்ணீர் என்று. அந்த பாலில் தண்ணீர் கலந்திருந்தாலும் தண்ணீரை தவிர்த்துவிட்டு பாலை மட்டும் முகவர்களுக்கும் பதிப்பாளர்களுக்கும் அறிமுகம் செய்து, இதுதான் தமிழ், இதுதான் இந்த நாட்டு கலாச்சாரம், இதுதான் உலகத்தில் கொண்டாடப்படுகிற நாகரிக கூறு என்பதை நீங்கள் சொல்லி சொல்லி அவர்களை புழகப்படுத்தி எங்களை அறிமுகப்படுத்துகிறீர்கள். எழுத்தாளர்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என் ஆழ்ந்த பெரிய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வைரமுத்து தனக்காக நன்றி சொல்ல இங்கு வரவில்லை. எல்லா எழுத்தாளர்களும் வர இயலாது என்ற காரணத்தால் என் சமகால எழுத்தாளர்களுக்கும் எனக்கு முந்தைய எழுத்தாளர்களுக்கும் சேர்த்து அவர்கள் சார்பில் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல வந்தேன். There are three kinds in literature என்று சொல்லுவார்கள். One is local, one is contemporary, one is universal. இந்த மூணு தான் இலக்கியம். வட்டார இலக்கியம் லோக்கல், கான்டெம்பரரி சமகால இலக்கியம், யூனிவர்சல் உலக இலக்கியம். இந்த மூன்று இலக்கியங்கள் தாம் உலகம் முழுக்க நிலை பெறுகிற இலக்கியங்கள். சில பேருக்கு யூனிவர்சல் லிட்ரேச்சர் மட்டும்தான் மொழிபெயர்க்கத்தக்கது என்று கருதுவார்கள். அப்படியானால் அந்த கருத்தை நீங்கள் ஒத்துக்கொள்வீர்களா? நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் எது சிறந்த லோக்கல் லிட்ரேச்சரோ, எது மிகச்சிறந்த வட்டார இலக்கியமோ, அதை உலக இலக்கியமாக ஆக்குவதுதான் அந்த படைப்பாளியின் திறம் என்று நான் நினைப்பேன். நான் ஒரு கருப்பு இலக்கியத்தை படிக்க ஆசைப்படுகிறேன் என்றால் அந்த கருப்பு இலக்கியத்தில் நான் என்ன தெரிந்து கொள்ள ஆசைப்படுவேன்? அவர்களின் வாழ்வியல் எது, பழகு திறன் எது, அவர்களின் உணவு முறை எது, உடை எது, உறவுகள் எப்பேற்பட்டவை, அவர்களின் வானிலை சூழ்நிலைக்கு ஏற்ப அவர்கள் வாழ்வியல் மாற்றங்கள் என்ன, அவர்களின் வட்டார வழக்கு எதை குறிக்கிறது, இடியமேட்டிக் எக்ஸ்பிரஷன் என்பது அவர்கள் மொழிக்கும் நமது மொழிக்கும் என்ன வேறுபாடு கொண்டவை என்பதையெல்லாம் அந்த நாட்டின் பூகோளம், அந்த நாட்டின் தட்ப வெப்பம், அந்த நாட்டின் உடை, உணவு, நாகரிகம், கலாச்சார கூறுகள், இதை தெரிந்து கொள்ளத்தான் நாங்கள் ஆசைப்படுகிறோம். அதனால் இந்த நாட்டின் மிகச்சிறந்த வட்டார இலக்கியம் கூட அந்த நாட்டின் மிகப்பெரிய இலக்கியமாக ஆகும். இல்லை என்றால் ஆண்டன் செக்காவை நான் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? மயாகோஸ்கியை நான் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? பிரெஞ்சு கலாச்சாரத்தை மாபசானிடமிருந்து நாங்கள் எப்படி கற்றுக்கொண்டிருக்க முடியும்? எனவே இங்கிருக்கிற மூத்த பல எழுத்தாளர்கள் இறந்தவர்கள். இந்த நேரத்தில் ஒன்றை சொல்லிக்கொள்ள வேண்டும். இளம் பகவத் போன்ற அறிவார்ந்த இளம் ஆட்சி பணியாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்பது பெருமைக்குரிய செய்தியாக எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் இப்படி பொறுப்பு மிக்க, அறிவு மிக்க, இலக்கிய காதல் மிக்க, தமிழும் தமிழரும் சேர்ந்து வளர வேண்டும் என்று கருதுகிற ஓர் அதிகாரிதான் இன்னும் 30 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டை ஆளப்போகிறவர் என்பதனால் எந்த நிலையிலும் அவர் தமிழுக்கு நன்மை செய்வார், எந்த நிலையிலும் தமிழர்களுக்கு நன்மை செய்வார். அவர் துறை மாறினாலும் கூட, அவரது அறை மாறினாலும் கூட, அவரது உள்ளத்தின் உணர்வு மாறாது என்பது மட்டும் எனக்கு நிச்சயமாக தெரியும். ஆகவே தோழர்களே, ஒரு கருப்பு இலக்கியத்திலிருந்து நான் அறிந்து கொள்ள எதை ஆசைப்படுகிறேனோ அதைத்தான் தமிழ் இலக்கியத்திலிருந்து அறிந்து கொள்ள அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். நமது வட்டார வழக்கு, நமது பஞ்சம், நமது விவசாய கலாச்சாரம். விவசாயம் என்பது ஒன்றுதான், நிலங்கள் வெவ்வேறு, பருவநிலைகள் வெவ்வேறு, பயிர் நிலைகள் வெவ்வேறு, வேளாண் குடிகளின் உணர்வுகளும் எதிர்பார்ப்புகளும் வெவ்வேறு. எனவே விவசாயத்தை பற்றி இலக்கியம் என்றால் உலக விவசாயத்தை பற்றி இலக்கியமெல்லாம் ஒரே இலக்கியம் அல்ல, வெவ்வேறு இடம், பொருள், ஏவல் குறித்து எல்லாம் மாறிவிடுகின்றன என்று சொல்ல வேண்டும். நான் முதன் முதலில் படித்த நாவல் எது என்றால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இதை அறிந்து கொண்டிருக்கிற சில முகவர்களுக்கு தெரியும். என்னை ஆழ்ந்து கற்று நெஞ்சில் என் முகத்தை சுவரொட்டியாய் ஒட்டி வைத்துக் கொண்டிருக்கிற sanakarasaravanan அவர்களுக்கு தெரியும் நான் படித்த முதல் நாவல் எதுவென்று. ஒரு 7வது வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிற போது எனக்கு முன்னே எங்கள் குடும்பத்தில் படித்த என் மாமாவுக்கு நான் டீடைல்டு என்று சொல்லக்கூடிய பாடப்புத்தகம் ஒன்று தமிழில் இருந்தது. அவர் படித்து முடித்துவிட்டு வீட்டில் அதை எரிந்திருந்தார். வீட்டினுடைய கூரையில் அது செருகப்பட்டிருந்தது. அதை எடுத்து படித்தேன்.
இலக்கியம் என்றால் என்ன என்றும், இலக்கியம் என்ன செய்யும் என்றும், ஓர் இலக்கியத்துக்குள் இவ்வளவு ஜீவசக்தி இருக்கிறதா என்றும், ஓர் இலக்கியம் தூங்க விடாததா என்றும், எனக்குள் எவ்வளவு ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்தியது என்றும் ஒரே இரவுக்குள் நான் தெரிந்து கொண்டேன் அந்த நூலிலிருந்து. அதுதான் விக்டர் ஹியூகோ எழுதிய லே மிசரபிள், ஏழை படும் பாடு என்று தமிழில் மொழிபெயர்த்திருந்தார் கவியோகி சுத்தானந்த பாரதியார். விக்டர் ஹியூகோ பிரெஞ்சு எழுத்தாளன். நீ பிறந்த மண்ணுக்கு தமிழ்நாட்டிலிருந்து உங்கள் வாசகன் உங்களை வணங்குகிறான். கவியோகி சுத்தானந்த பாரதி அவர்களே, முதல் ராஜராஜன் விருது பெற்ற பெருமகனே, மகாகவி பாரதியாரோடு உடனிருந்த தோழரே, உங்களுக்கு வைரமுத்து என்ற சிறு கவிஞன் தன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறான். என்னுடைய 13 வயதில் படித்தது இன்றைக்கு 57 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இரண்டு பெருமக்களுக்கும் நான் என் வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். அது ஏற்படுத்திய பாதிப்பிலிருந்து இன்று வரை என்னால் மீள முடியவில்லை. முதல் காதல், முதல் முதலில் சாப்பிட்ட நல்ல உணவு, முதன் முதலில் பார்த்த பிரமிப்பு, முதல் பௌர்ணமி, முதல் வாசகம், முதல் முதலில் படித்த நூல், இவையெல்லாம் மறக்காது என்பது போல அந்த நூலிலிருந்து நான் இன்னும் விடுபடவில்லை. எப்படி இப்படியெல்லாம் ஒரு கூறு இல்லாத பொழுதே அன்று பிரெஞ்சு மொழியிலிருந்து தமிழுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சிந்தித்து அந்த பெருமக்களை நான் எவ்வளவு கொண்டாட வேண்டும். நண்பர்களே, அறிவார்ந்த பெருமக்கள் இருக்கிறீர்கள். இது எண்ணிக்கையில் நீங்கள் குறைவாக இருக்கலாம். நான் உங்களை பெரிதும் போற்றுகிறேன். காரணம், நீங்கள் ஒரு தனி மனிதர் அல்ல, ஒரு சமூகத்தின் பிரதிநிதிகள், ஒரு மொழியின் பிரதிநிதிகள். 8 கோடி மக்கள் உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறார். ஒரு கோடி புத்தகங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இருப்பதாக நான் உணர்கிறேன். அதனால் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்தெந்த காலகட்டத்தில் ஒரு மொழியில் மொழிபெயர்ப்புகள் உச்சமாக திகழ்கின்றனவோ அந்தந்த காலம்தான் அந்த மொழி இலக்கியத்தின் பொற்காலம். நிச்சயமாக நீங்க நம்பலாம். வடமொழியில் வால்மீகியை கற்று தெளிந்திராவிட்டால் அல்லது செவி வழியாகவாவது கேட்டிராவிட்டால், வால்மீகியின் காவிய கூறுகள் என்ன என்பதை அறிந்திராவிட்டால் மகாகவி கம்பன் ராமாயணத்தை படைத்திருக்க முடியாது என்பது என் திண்ணமான எண்ணம். ஒரு ஷேக்ஸ்பியரும் ஒரு மில்டனும் ஒரு ஷெல்லியும் ஒரு பைரனும் ஒரு கலீல் ஜிப்ரானும் ஒரு மயாகோவ்ஸ்கியும் பாப்லோ நெருடாவும் எங்களுக்குள் ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிராவிட்டால் நாங்கள் இப்போது செய்து கொண்டிருக்கிற தொழிலில் ஒரு மேன்மையை நாங்கள் தொட்டிருக்க முடியாது. எனவே அந்தந்த உலகத்தின் சாரங்களை எங்களுக்கு கொடுப்பது மொழிபெயர்ப்புகள் மட்டும்தான். எல்லா மொழிகளையும் ஒருவன் கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு உண்டா? ஆயுள் போதுமா? உணரத்தான் முடியுமா? முடியாது. நீங்கள் கொஞ்ச காலத்திற்கு இந்த தொழிலை ஊன்றி செய்யத்தான் வேண்டும். உங்களுக்கும் ஒரு மாற்று வரப்போகிறது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அது வந்தால் உலகத்தில் எந்த நூலையும் மொழிபெயர்க்கக்கூடிய திறமை வந்துவிடும் என்று நினைக்கிறேன். ஆனால் மனிதர்கள் ஒரு புலவன் மொழிபெயர்ப்பதற்கும் ஒரு செயற்கை தொழில்நுட்ப மொழிபெயர்ப்பதற்கும் வேறுபாடு உண்டு. மனித மொழிபெயர்ப்பில் கண்ணீரின் பிசுபிசுக்கு இருக்கும். செயற்கை நுண்ணறிவின் மொழிபெயர்ப்பில் கண்ணீரின் பிசுக்கு இருக்காது, கண்ணீர் என்ற சொல் மட்டும்தான் இருக்கும். கண்ணீரை நீங்கள் சொல்லாக தரிசிப்பதற்கும் கண்ணீரின் பிசுக்கை உங்கள் விரல்களுக்கு இடையே நசுக்கி பார்ப்பதற்கும் வேறுபாடு இருக்கிறது. அந்த வேறுபாடு தீருகிற வரைக்கும் நீங்கள்தான் தமிழ் மொழியை உலகுக்கு கடத்தக்கூடிய பேரிடத்தில் இருக்கிறீர்கள். உங்களை நான் பெரிதும் பாராட்டுகிறேன். நீங்கள் முதலில், நான் இதை குறையாக சொல்லவில்லை, எந்த நூலை பரிந்துரைக்கிறீர்களோ அந்த நூலை நீங்கள் வாசித்து வசப்படுத்தி இருக்க வேண்டும். எந்த முகவரும் உங்களோடு வாதிட முடியாது, எந்த பதிப்பாளரும் உங்களை மறக்க முடியாது, மறுக்க முடியாது. அந்த நாவலை கொஞ்சம் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் பேசினால், ஒரு வழக்கறிஞர் என்ன செய்கிறார்? முதல்ல என்கிட்ட நடந்த எல்லா உண்மைகளையும் சொல்லிடுங்க, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன். அவர் உள்வாங்கிக் கொள்கிறார். அந்த உள்வாங்கிய பிறகுதான் அவர் உங்களுக்காக வாதிடுகிறார். நீங்களும் எங்கள் வழக்கறிஞர்கள் தாம். நீங்கள் இந்த தொழிலில், எனக்கு ஒரு ஆசை, இதை ரொம்ப ஆத்மார்த்தமாக நீங்கள் செய்கிறீர்கள். தமிழ்நாடு அரசுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிப்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இளம்பகவத் அவர்கள் வாயிலாக உங்களிடம் என் நன்றியை தெரிவிக்கிறேன். சேர்க்க வேண்டிய தமிழக அரசினுடைய முனைகளுக்கு நீங்கள் சேர்த்து விட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முகவர்களை தேர்ந்தெடுத்தது கூட பெரிய வெற்றி அல்ல. 21 நாட்கள் பயிற்சி கொடுத்த உங்கள் உயர்வைத்தான் நான் பாராட்டுகிறேன்.
ரொம்ப அற்புதம். அந்த பயிற்சி இல்லாமல் நீங்கள் இதை அணுக முடியாது. முதல்ல பாடி லாங்குவேஜை கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கு. முதல்ல நீங்க மொழி, அப்புறம் உடல் மொழி. உங்கள் கண்களை பார்த்து பேசுகிற போது இவன் சரியான தேர்வைத்தான் இந்த முகவன் கொண்டு வந்திருக்கிறான் என்று எதிராளி நம்ப வேண்டும். உங்கள் சொல்லில் இருக்கிற உறுதி, கண்ணில் இருக்கிற நம்பிக்கை, உங்கள் உடல் மொழி காட்டுகிற உற்சாகம், இந்த மூன்றும் சேர்ந்து இவர் பொய்யானதை நமக்கு அறிமுகம் செய்ய மாட்டார் என்ற உணர்ச்சியை அவர்களுக்கு ஊட்ட வேண்டும். அப்படி ஊட்டக்கூடிய பயிற்சியை இந்த 21 நாட்களில் தமிழக அரசு உங்களுக்கு வழங்கி இருக்கிறது என்பது எனக்கு பெருத்த பெருத்த மகிழ்ச்சி. நீங்கள் பொருள் ஈட்ட வேண்டும். உங்கள் அறிவு, உங்கள் தொண்டு இரண்டும் உங்களுக்கு பொருள் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். உங்களுக்கு புகழ் வேண்டும். உங்கள் பெற்றோர்களை நீங்கள் அழைத்து வந்திருக்கிறீர்கள். அவர்கள் எவ்வளவு கனவுகளோடு வந்திருப்பார்கள் தெரியுமா? அந்த பெருமக்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகள் இன்றைக்கு மிக உன்னதமான ஒரு திருப்பணிக்கு அவர்களை ஒப்படைத்திருக்கிறார்கள். அவர்களை பெற்றுக் கொடுத்த பெற்றோர்களுக்கு எழுத்தாளர்களின் சார்பில் என் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல பணிக்கு உங்கள் பிள்ளைகளை தந்திருக்கிறீர்கள். அவர்கள் வெற்றி பெறுவார்கள். உங்களுக்கும் அவர்கள் காலமெல்லாம் ஊட்டமாக திகழ்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நான் வேற என்ன சொல்வது? நான் இவ்வளவு பேச வேண்டும் என்று வரவில்லை. உங்கள் கரவொலி, உங்கள் மகிழ்ச்சியான முகம், உங்கள் ஆர்வமான கண்கள், உங்கள் தலையசைப்பு, நீங்கள் முதுகெலும்பை நிமிர்த்தி உட்கார்ந்திருக்கிற நேர்மை, இவைகளெல்லாம் என்னை பேச தூண்டிவிட்டன. இந்த பேச்சை தூண்டிவிட்டதில் sanakarasaravanan அவர்களுக்கு பெரும்பங்கு இருக்கிறது. sanakarasaravanan இவ்வளவு பேசிய பிறகு நான் பேசாமல் இருந்தால் எனக்கு பேச தெரியாது என்று யாராவது நினைத்துவிடக் கூடாது என்றே நான் பேச வேண்டியிருக்கிறது. sanakarasaravanan போன்ற இலக்கிய ரசிகர்கள், அவர் எனக்கு மட்டுமல்ல தோழர்களே, இப்போது கல்கியை பற்றி பேசச் சொன்னால் இதையே பேசுவார், புதுமைப்பித்தன் பற்றி பேசச் சொன்னால் அதையும் பேசுவார், ஜெயகாந்தரை பற்றி பேசச் சொன்னால் பேசுவார். இப்படி பொறுப்பில் இருக்கிற பெருமக்கள் இலக்கிய வாசகர்களாகவும் ரசிகர்களாகவும் அமைந்தால் எங்களை போன்ற படைப்பாளிகளுக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா? இந்த பெருமை தந்த தமிழ்நாட்டு அரசுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இளம்பகவத் அவர்களே, இதற்கு பின்னால் உங்க உழைப்பு ரொம்ப உன்னதமானது, அது வெளியே தெரியாது.
இவர்கள் அதை எதிர்பார்ப்பதும் இல்லை. நல்லது. இந்த சமையல் பண்ணுவாங்க இல்லையா, 1 மணிக்கு சாப்பாட்டுக்கு வர்றாங்க. தாய்மார்களுக்கு தெரியும், 1 மணிக்கு விருந்தினர்கள் சாப்பாட்டுக்கு வராங்க. அவர்களுக்கு நல்ல சாப்பாடு போடணுங்கிறதுக்காக இவங்க காலையில் 5 மணிக்கே ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல பொருள் வாங்குவது, பர்ச்சேஸ், அங்கே ஆரம்பிக்குது அவங்க வேலை. காலையில் வந்து அவங்களே அறிந்து அவர்களே மசாலா என்ன, நான் யாரையும் விட மாட்டேன், நான் தான் பண்ணுவேன், ஒவ்வொன்றா பண்ணி கடைசியில் அந்த இலை போட்ட பிறகு அவங்க சாப்பிடும்போது நல்லா இருக்கே சாப்பாடு, யார் பண்ணது? இந்த ஒரு வார்த்தைக்கு தாங்க. நல்லா இருக்குன்னு சொன்னால் 4 பேர் வந்துடுவாங்க, நான் தான் சமைச்சேன்னு. 4 நான் தான் பண்ணேன் அப்படின்னு. அப்படி இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு வார்த்தை தான் அவர்களுக்கு வரம். அவர்கள் பட்ட பாடு காலை 5 மணியிலிருந்து நண்பகல் 1 மணி வரைக்கும் ஒரு தாய் படுகிற பாடு, ஒரு சமையல் செய்கிற ஒரு தாய்க்குலத்து தங்கம் படுகிற பாடு அவர்களுக்குத்தான் தெரியும். 572 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிவிட்டன என்ற முடிவு மட்டும்தான் நமக்கு தெரியும். அதன் பின்னால் இருக்கிற வலியை அவர்கள் மட்டுமே அறிவார்கள். அந்த வலிக்கு என் வாழ்த்துக்கள். வாழ்க முகவர்கள், வெல்க தமிழ் இலக்கியம், உலகம் முழுக்க தமிழ் ஓங்குக என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.